Top News.
தனுஷின் அங்க அடையாளங்கள் லேசர் மூலமாக அழிப்பு, மருத்துவ அறிக்கையில் அதிர்ச்சி தகவல். நடிகர் தனுஷின் உடல் அங்க அடையாளங்கள் லேசர் கருவி மூலமாக அழிக்கப்பட்டுள்ளதாக மருத்துவர்கள் தாக்கல் செய்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்தைச் சேர்ந்த கதிரேசன் மீனாட்சி தம்பதி நடிகர் Dhanush தங்களின் மகன் என்று மேலூர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். இந்த வழக்கை ரத்து செய்யக்கோரி Dhanush மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் மனு தாக்கல் செய்தார். வழக்கு விசாரணையின் போது கதிரேசன் மீனாட்சி தரப்பில் சில சான்றிதழ்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த சான்றிதழ்களில் உள்ள அங்க அடையாளங்கள் தனுஷின் உடலில் உள்ளனவா என கண்டறிய அவரை நேரில் ஆஜராக நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இதையடுத்து தனுஷின் அங்க அடையாளங்களை ஆராய்ந்த மருத்துவரின் அறிக்கை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த நிலையில் Dhanush வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது நடிகர் Dhanush உடலில் அங்க அடையாளங்கள் அழிக்கப்பட்டு உள்ளதாக மருத்துவர்கள் நீதிமன்றத்தில் அறிக்கையில் தெரிய வந்துள்ளது. அங்க அடையாளங்கள் லேசர் சிகிச்சை மூலம் அழிக்கப்பட்டுள்ளன என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து இந்த வழக்கை வரும் இருபத்தி ஏழாம் தேதிக்கு ஒத்திவைத்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.